Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் kongura chappathy செஞ்சுருக்கேங்க. அதாவது புளிச்சக்கீரை chappathy தான். இதுக்கு காம்பினேஷனாக chennamasala பண்ணியிருக்கேன். இதுக்கும் இதுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் அயன் சத்து அதிகமாக இருக்கும். என்னுடைய சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் கொடுத்துருங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அயன் சத்து அதிகமுள்ள இந்த கீரையை நம்ம குழந்தைங்களுக்கு சப்பாத்தியில் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் புளிச்ச கீரை அவங்களுக்கு பிடிக்காது. கீரைன்னாவே குழந்தைங்களுக்கு பிடிக்காது தான். அதனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து காரசாரமாக நான் இன்றைக்கி அந்த சப்பாத்தியை செய்ய போகிறேன். அதுக்கு சீரகம் கொஞ்சம் ல வறுத்துக்கலாம். அந்த சீரகம் வறுத்துட்டு பொடி பண்ணால் அந்த ருசி கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்கள், நான் சும்மா இடித்து போட்டிருக்கேன். பிறகு மிளகு, அதாவது நம்ம இடித்து போட்ட மிளகு போடக்கூடாது. நம்ம கடையில் வாங்கின தூள் மிளகு, அது சா அதாவது சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நமக்கு அங்கங்கே தட்டுப்படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மிளகுத்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நமக்கு உங்களுக்கு எத்தனை தேவையோ அவ்வளவு கரம் மசாலா போட்டுக்குங்க. காரசாரமாக இருக்கணுன்னா இன்னும் கூட மிளகு சீரகம் போட்டுக்குங்க. நான் வந்து பாருங்கள் அரைச்சிட்டேன் இந்த கீரையை. இந்த அப்படியே நான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் தெளித்து இதை வந்து பிசைஞ்சு விட்டுட்ருக்கேன். இப்போ உப்பும் போட்டாச்சு. போட்டு நல்லா போட்டு பெ எல்லாம் ஈவனாக பிசையணும். நல்லா போட்டு இப்போ நான் வந்து லாஸ்ட்டில் தான் எண்ணெய் ஆட் பண்ணுவேன். எப்போவுமே நான் கொஞ்சம் சப்பாத்திக்கெல்லாம் எண்ணெய் ஆட் பண்ண மாட்டேன். அப்படியே நல்லா உப்பலாகவே வரும் நான் செய்கிற சப்பாத்திக்கு. எண்ணெய் போட்டு எல்லாம், அதாவது தேய்க்கும் போது மட்டும்தான் எண்ணெய் போடுவேன். இப்போ பாருங்கள், எல்லாம் ஓரளவு பிசைஞ்சு கடைசி கட்டத்தில் கொஞ்சம் எண்ணெய் மேலாக போட்டு நல்லா இப்படி அடித்து விட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சப்பாத்தியை இந்த மாதிரி அடித்து விடுங்க. நான் நிறைய சப்பாத்தி வெரைட்டி காட்டியிருக்கேன். அதில் நான் எப்படி செய்கிறதெல்லாம் காட்டியிருக்கேன் நிறைய தடவை. பாருங்கள் எப்படி சப்பாத்தி அப்படியே ஷைனிங்காக வந்திருக்கு. இப்போ சப்பாத்தியை திரட்டிக்கலாம். எப்படி செய்ய செய்ய தெரிய சப்பாத்தி செய்ய தெரியாதவங்க உப்பெல்லாம் வரணுன்னா இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். நான் நிறைய வெரைட்டி சப்பாத்தி செஞ்சுருக்கேன் உப்பெல்லாம் வர்ற மாதிரி. இப்போ பாருங்கள், இதுக்கு ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கணும். இது ஒரு வெரைட்டிங்க. இது நான் வந்து இது ஒரு வெரைட்டி, பல வெரைட்டி பண்ணியிருக்கேன். அது என்னுடைய பெல் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள் அதில். இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா நம்ம மடிப்பு போல் பண்ணிவிட்டு இது தேய்ச்சி விட்டோம்னா கல்லில் பாருங்கள் இது மாதிரி ரவுண்ட் பண்ணணும். அப்புறம் பண்ணால் தான் அந்த உள்ளே இருக்கிற காற்றெல்லாம் அப்படியே இருக்குங்க. நடுவில் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். பிறகு கொஞ்சம் அப்படியே உப்பெல்லாம் வரும். பாருங்கள், ஓரளவு உப்பெல்லாம் வரும்.
நல்லாவே உப்பலாகவே வருங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்ப டே உப்பலாக வந்தால் தாங்க டேஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து அரைச்ச அதாவது பேக்கெட் மாவில் தான் உப்பலாக வருன்றதெல்லாம் இல்லைங்க. அரைச்ச மாவுலேயும் உப்பலாக வரும். நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பெங்களூர்லலாம் எங்கள் அம்மா அரைச்ச மாவு தான் செய்வாங்க. நல்லா உப்பலாக தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு சப்பாத்தியும் அப்படி தான் சுட் சுட வேண்டியது தான். நம்ம அப்படியே சும்மா லைட்டாக டச் பண்ணால் போதும். ஆயிலு ஏற்கனவே ஆயில் அப்ளை பண்ணி தான் நான் தேய்ச்சிருக்கிறேன். இப்படி மெதுவாக இது பண்ணோம்னா லைட்டாக பாருங்கள் உப்பெல்லாம் வந்துடும். பிறகு நம்ம நல்லா இருக்குங்க. இப்படி சாப்பிட்டு அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் chappathy. உப்பெல்லாம் வந்தால் தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்குங்க. இப்போ வந்து இந்த chappathy எல்லாம் ஒன்று ஒன்றா தேய்ச்சி சுட் சுட்டாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொண்டக்கடலை chennamasala பார்க்கலாம் வாங்க. அது வந்து இதுக்கு காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சப்பாத்திக்கு chennamasala மட்டும்தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு வதக்கி வதக்கியாச்சுங்க. நான் சிம்பிளாக சொல்கிறதுனால அதை நான் ஃபுல்லாக காட்டல. இப்போ வந்து இதுக்கு கரம் மசாலா தூள் இல்லாட்டி சிக்கன் மசாலா தூள் ரெண்டில் எது வேணாலும் போடலாம். நான் இப்போ இதுக்கு சிக்கன் மசாலா தூள் தான் போட்டிருக்கிறேன். இப்போ தேங்காய் விழுது, வெறும் தேங்காய் விழுது மட்டும்தாங்க. இல்லை இல்லை சாரி, இது அதில் வந்து பட்டை லவங்கம் சோம்பு போட்டு அரைச்சி தேங்காய் விழுது போட்டிருக்கேன். அப்போது தேங்காய் விழுதை இதில் கலந்துருக்கேங்க. அப்புறம் அதை நல்லா கலக்கி விட்டுட்டு கொண்டை வேக வச்ச கொண்டக்கடலை காலையிலேயே நான் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ அதில் போட்டு கலக்கியாச்சு. கொத்தமல்லி தழை தூவியாச்சுங்க. chennamasala ரெடி ஆச்சு. சிம்பிளான சென்னா மசாலாங்க. இதுக்கு நைட்டு டின்னருக்காக இதை செஞ்சது. இப்போ பாருங்கள், chappathy எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டுங்க. இது வந்து புளிப்பாக இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம நிறைய போடலை, கொஞ்சம் அளவு ஓரளவு தான் நம்ம அந்த கீரையை ஆட் பண்ணியிருக்கிறோம். அதை நிறைய போட்டாலும் ஒன்றும் ஆகாது, லைட் புளிப்பு தான் வரும். இப்போ அது அந்த அளவுக்கு நம்ம புளிச்ச கீரையே புளிப்பாகவே இருக்காதுங்க. புளி போட்டால் தான் புளிப்பாக இருக்கும். இதுக்கு இதுதாங்க காம்பினேஷன். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே என் சேனல் ஃபுல்லாக பாருங்கள். நானும் உங்களுடைய சேனலை ஃபுல்லாக பார்க்குறேன். அதே போல் நீங்களும் பார்த்தா நல்லது. Thank you.